இன்டர்நேஷனல் மீடியாக்கள், அதுவும் பிரிண்ட் மீடியாவில், இங்க சவுத் கொரியாவில், சைனாவில், அமெரிக்காவில், சவுத் ஆப்பிரிக்காவில், இது மாதிரி இங்க இருக்கிற பிரிண்ட் மீடியாக்கள் விஜய் பத்தியான செய்தியை வந்து நிறைய வெளியிட்டிருந்தாங்க. யார் பா இவர் சவுத் இந்தியாவில், யார் பா இவர் தமிழ்நாட்டில், யார் பா இவர்ன்ற கேள்விக்குறியோடு போட்டு நிறைய மீடியாக்கள் செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. சமீபத்தில் என்னன்னா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கிட்ட இந்தியாவில் உள்ள தூதரங்கள், பல தூதரக அதிகாரிகள் வந்து விஜயை பத்தி கேள்வி கேட்டிருக்காங்க. விஜயை சந்திக்கிறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட தூதரகங்கள் இருக்குது. அந்த தூதரக அதிகாரிகள், அந்த தூதரகத்தில் மேல்மட்ட குழுவில் இருப்பவர்கள், மாநிலத்தில் உள்ள முதலமைச்சர்கள் அல்லது அமைச்சர்கள், பெரும் தலைகள், கவர்னர் கூட வச்சுங்களேன், இவங்களை சந்திக்கிறதுக்கு, இல்லது எதிர்க்கட்சி தலைவர்கள் இவங்களை சந்திக்கிறதுக்கு உரிமை உண்டு. அதே சமயத்தில் நேரடியாக அவங்க சந்திக்க முடியாது. வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் அவங்க அனுமதி வாங்கணும். குறிப்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் அமைச்சர்கிட்ட அனுமதி வாங்கணும். அது மாதிரி வந்து ஜெய்சங்கருக்கு வந்து கடிதம் கொடுத்திருக்காங்க. பெரும்பான்மையான நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா வந்து கொடுத்திருப்பதாக ஒரு தகவல் வந்து. யாருன்னு இதுக்கு காரணம் என்னன்னு இந்த செய்தி தான். பொதுவாகவே வந்து ஒரு நாட்டுல ஒருத்தர் பிரபலம் அடைகிறார், ஒருத்தர் பத்தி அதிகமான மீடியாக்கள் செய்தி வருது, ஒருத்தர் பத்தியான ஒரு தகவல்கள் வந்து மக்கள் பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா அந்த நாடு வந்து அந்த நாட்டில் இருக்கிற தூதரகம் கிட்ட வந்து தகவல் அனுப்புவாங்க. யார் அவர், என்ன விசாரி, அவருக்கு எப்படி மக்கள் செல்வாக்கு வந்தது, அவர் எந்த மாதிரியான ஒரு அரசியலை கொண்டு வராரு, எந்தெந்த மக்கள் செல்வாக்கு வரதுக்கான காரணம் என்ன, அவங்க மீட் பண்ணுங்க, அவங்க கிட்ட பேசுங்க, அவங்கள பத்தி டேட்டா கலெக்ட் பண்ணுங்க அப்படின்னு.